காலை வணக்கம். பெருமை இருந்தால் சிறுமைதான், கைவிட்டு விடுவார் ஏசப்பா. தாழ்மையாய் இருக்கணும் அப்பதான், கிருபைகள் தந்திடுவார் இயேசு. தாழ்மையாய் இருக்கணும் அப்பதான், கிருபைகள் தந்திடுவார் இயேசு. பெருமை குணங்கள் வேண்டாம், எப்போதும் வேண்டவே வேண்டாம். பெருமை குணங்கள் வேண்டாம், எப்போதும் வேண்டவே வேண்டாம். ஆமாங்க, காட்டுல பறவைகள் எல்லாம் கூடி ஒரு காரியத்தை டிஸ்கஸ் பண்ணி கொண்டிருந்ததாம். விலங்குகளுக்கெல்லாம் தலைவனா சிங்கம் இருப்பது போல நம் பறவைகளுக்கு நம்ம ஒரு தலைவனை செலக்ட் பண்ணணும் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணுச்சான். அதுக்கு நம்ம ஒரு போட்டி வைக்கலாம், அந்த போட்டியில யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் நமக்கு தலைவன் அப்படின்னு முடிவு பண்ணுச்சான். போட்டி என்னன்னா, இருக்கிறதுலயே யாரு உயரமா பறக்கிறாங்களோ அவங்க தான் நமக்கு தலைவன் அப்படின்னு முடிவு பண்ணாங்களாம். அந்த கூட்டத்துல ஒரு கழுகு இருந்துதான். அந்த கழுகு சொல்லுச்சான், இது என்ன பெரிய விஷயம், எல்லாருக்கும் தெரிந்தது, நான் தான் இருக்கிறதுலயே உயரமா பறக்கிறவன், இதுக்கு ஒரு போட்டி தேவையா அப்படின்னு ஒரு மன மேட்டிமையோட பெருமையோட பேசுச்சான். ஒரு குட்டி பறவை சொல்லுச்சான், போட்டி வைக்கலாம், ஒருவேளை உனக்கு மேல உயரத்துல யாராவது பறந்தா அப்படின்னு கேட்டுச்சான். ஆனா அந்த கழுகு அந்த குட்டி பறவையை ஏளனமா பார்த்துட்டு சரி சரி போட்டி வைக்கலான்னு சொல்லுச்சான். போட்டியும் ஆரம்பமாச்சாங்க. கழுகோட எல்லா பறவைகளும் பறக்க ஆரம்பிச்சுதான். கழுகு தான் உயரத்துல பறந்து கொண்டிருந்ததாம். கொஞ்ச தூரம் போனதும் கழுகு சொல்லுச்சான், இதுக்கு மேல இன்னும் என்ன போட்டி, நான் தான் உயரத்துல பறந்து கொண்டு இருக்கிறேன்னு கொஞ்சம் இறங்க ட்ரை பண்ணுச்சான் பாருங்களேன். அந்த குட்டி பறவை இவ்வளவு நேரம் அந்த கழுகுக்கே தெரியாம கழுகோட இறகுகள் கீழே பறந்து கொண்டிருந்ததாம். திடீரென்று அந்த குட்டி பறவை மேலே எழும்பி அந்த கழுகின் தலை மேலே உட்கார்ந்து அதுக்கும் மேல பறந்துதான். அதனால அந்த குட்டி பறவை தான் போட்டியில ஜெயித்தது என்று சொல்லி அந்த குட்டி பறவைய எல்லா பறவைகளும் தலைவனா ஏற்றுக்கொண்டதாம். கழுகு தலை குனிந்து நின்றதாங்க. ஆமாங்க, ஒருவருக்குள்ள நான் என்கிற மனமேட்டிமையும் அந்த பெருமையின் குணமும் வந்துருச்சுன்னா அவங்களோட வீழ்ச்சி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நீதிமொழிகள் 16:18 வாசிக்கிறோம், விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமைன்னு. மனமேட்டிமை உள்ளவன் எவனையும் கர்த்தர் அருவருக்கிறாருங்க.
பெருமையுள்ளவர்களுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ அவர் கிருபை அளிக்கிறாருங்க. எப்பவுமே தன்னைத்தான் உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். ஆமாங்க, இந்த காலை வேளையில ஒரு விசையாய் நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை நமக்குள்ள அப்படிப்பட்ட குணம் காணப்பட்டுச்சுன்னா, ஏசப்பா என்னை மன்னிச்சிடுங்க, அந்த குணத்தை என்னை விட்டு எடுத்து போட்டுடுங்கன்னு கேட்போம். இது வரைக்கும் அப்படி ஒரு எண்ணம் எனக்குள்ள வந்ததே இல்லை அப்படின்னு யோசிச்சிங்கன்னா ஏசப்பாட்ட கேளுங்க, எந்த சூழ்நிலையிலும் அந்த குணம் எனக்குள்ள வந்துடக்கூடாதுப்பா, எப்பவும் ஹம்பிளா இருக்க எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு கேட்போம். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதுவும் இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே அப்பா, நீர் அருவருக்கிற அந்த மனமேட்டிமை பெருமை எங்களுக்குள்ள வேண்டாம் ஏசப்பா. அது எங்களுக்குள்ள காணப்பட்டுச்சுன்னா தயவாய் அதை எங்களிடத்திலிருந்து எடுத்து போட்டுடுங்கப்பா, எங்களை மன்னிங்கப்பா. ஆண்டவரே, இனி எந்த சூழ்நிலையிலும் ஏசப்பா அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் அந்த குணம் எங்களுக்குள்ள வந்து விடாதபடிக்கு ஆண்டவரே கர்த்தர் நீர் எங்களை பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். உமக்கு பிரியமாய் எப்பவும் ஆண்டவரே அப்பா நாங்கள் ஹம்பிளா இருக்க எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்கப்பா. உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.